Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொண்டக்கடலை கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து சூடான சாதத்தோட ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இது சப்பாத்திக்கு கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்குங்க. எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
கொண்டக்கடலை கிரேவி செய்கிறதுக்காக நான் நேற்று நைட்டே 2 கப்பு கொண்டக்கடலையை ஊற போட்டு வச்சுருந்தேங்க. இப்போ காலையில் நல்லா ஊறிடுச்சு. இப்போ குக்கரில் போட்டு 2 விசில் வர வரைக்கும் வச்சு இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம மசாலாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம வந்து மசாலாவுக்கு அரைச்சிக்கலாங்க. நான் தேங்காவை ஒரு கப்பு எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே பூண்டு பல் ஒரு 10 எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அரைச்சாச்சுங்க. இந்த மாதிரி தண்ணி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து கிரேவி செய்ய தாளிச்சிக்கலாம். இப்போ கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரியட்டும். இது கூடவே 2 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச இந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு டம்ளர் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க.
கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். நான் உப்பும் சேர்த்துருக்கேன். உப்பு கொஞ்சம் நேரம் கழித்து டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். இப்போ கொண்டக்கடலை நல்லா ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா கெட்டியாயிடுச்சு, நல்லா கொதிச்சு. இப்போ நான் வந்து இந்த டயத்தில் எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் சப்பாத்தியோட ரைஸோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நான் உப்பு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். எனக்கு உப்பு கம்மியாக இருந்துச்சு. நான் நடுவில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். நீங்களும் உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க, கொண்டக்கடலை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. சுட சுட சாதத்தோட இந்த கிரேவி ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. சப்பாத்தியோட கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.